Welcome back to my channel. இப்போ ரவுண்ட் டூ மாணவர்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டு, சார் ரவுண்ட் ஒன்ல எல்லாமே நல்ல நல்ல காலேஜ்லாம் போயிருச்சுன்னா எங்களுக்கு ரவுண்ட் டூவில் வந்து நல்ல காலேஜஸ் இருக்குமான்னு கேட்குறீங்க. யாருமே பயப்படணும்னு அவசியமே கிடையாது. சென்னை, கோயம்புத்தூர், த்ரூ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது காலேஜஸ்ல மட்டும்தான் வந்து computer and E C related courses தான் ஃபுல்லாக இருக்கு. மிச்சம் வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா காலேஜ்லேயும் உங்களுக்கு சீட் அவைலபிளில் இருக்கும். ஆனால் நீங்கள் இதில் வந்து சாய்ஸ் லிஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போவுமே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டாப் டுவெண்ட்டி காலேஜஸ் எங்களுக்கு இல்லை நினச்சிட்டு நீங்கள் டாப் டுவெண்ட்டி காலேஜ் விட்டுட்டு அடுத்த காலேஜெல்லாம் நீங்கள் சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் காலேஜஸே கிடைக்கும். சரி சார், பெஸ்ட் காலேஜ் வந்து எப்படி பண்ணோம்னா இந்த வீடியோவில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் நான் ஒரு பிடிஎஃப் வைக்கிறேன். போன வருஷம் ரவுண்ட் டூவில் வந்து அதிகமாக ஃபுல்லான சீட்ஸு, அதாவது ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூ இந்த ரெண்டு ரவுண்டு, அதாவது ரவுண்ட் ஒன்லேயும் கொஞ்சம் சீட் எடுத்திருப்பாங்க, ரவுண்ட் டூலேயும் சீட் எடுத்திருப்பாங்க. இது ரெண்டையும் கூட்டி டோட்டல் சீட்ல இருந்து கழிச்சு பெர்சன்டேஜ் பண்ணி ரேங்க் வைஸா அப் டு நூத்தி நாற்பத்தி ரெண்டு மார்க் வரை வந்து எது எந்த காலேஜில் அதிகமான பெர்சன்டேஜ் வந்துச்சு, ரெண்டாவது மூணாவது நாலாவது அஞ்சாவது, இது பிராரா வந்து நான் வந்து பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் வைக்கிறேன். பின்னாடி வந்து அந்த பிடிஎஃப் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்படியும் நீங்க வந்து அந்த ரேங்க் பிரகாரம் ஃபர்ஸ்ட் ரேங்க்னா நல்ல காலேஜ், ரெண்டாவது மூணாவது நாலாவது அப்படியே ரேங்க் பிரகாரம் ஒவ்வொரு காலேஜ்லயும் சீட் இருந்தா, ஒரு சீட் இருந்தா ரெண்டு சீட் இருந்தா அந்த சீட்டை வந்து நீங்க வச்சீங்கன்னா டாப் காலேஜோட லிஸ்ட் கிடைச்சிரும். இது ஒரு ஆப்ஷன். போக வந்து ஒரு சில காலேஜஸ் வந்து ரவுண்ட் டூல மட்டும் சிக்ஸ் அடிச்சிருப்பாங்க. அவங்க ரவுண்ட் டூல வந்து அவங்ககிட்ட வந்து அதிகமா வந்து சீட் ஃபுல்லா இருக்கும். For example Panimalar college, Panimalar college வந்து ரவுண்ட் டூல வந்து அவங்க முக்காவாசி சீட்டு வந்து ரவுண்ட் டூல தான் இருக்கும். அதே மாதிரி வேலம்மாள், சென்னை வேலம்மாள், அதே மாதிரி வந்து திண்டுக்கல்ல இருக்கிற பிஎஸ்என்ஏ, மதுரையில் இருக்கிற சேது இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இந்த மாதிரி நிறைய காலேஜஸ்லாம் அவங்க என்ன செய்வாங்கன்னா ரவுண்ட் டூல வந்து மேக்சிமம் சீட் போட்டிருப்பாங்க. அதனால வந்து ஈவன் விருதுநகர்ல இருக்கிற காமராஜ் காமராஜ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், இந்த மாதிரி காலேஜஸ்லாம் வந்து ரவுண்ட் டூல வந்து அதிகமாக அட்மிஷன் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி காலேஜஸ் வந்து நீங்க என்ன செய்யலாம்னா நீங்க ஒவ்வொரு ஜோன்லயும் ஒவ்வொரு காலேஜஸ் இருக்கும். இப்போ நீங்க சென்னைன்னு மட்டும் கிடையாது, நீங்க வந்து அந்த பிடிஎஃப் வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி முதல்ல அந்த ரேங்க் பிரகாரம் பெஸ்ட் காலேஜஸா நீங்க போட்டுக்கோங்க. இன்னொரு ஆப்ஷன்ல வந்து அதே பிடிஎஃப்ல வந்து ரவுண்ட் டூன்னு சொல்லி இருக்கும், ரவுண்ட் டூல சீட் ஃபில்டுன்னு. அந்த ரவுண்ட் டூல வந்து எந்த காலேஜ் வந்து அதிகமா சீட் ஃபுல்லா இருக்குன்னு பாருங்க. அந்த காலேஜையும் வந்து நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதே மாதிரி சேலத்துல பார்த்தீங்கன்னா சோனா காலேஜ் நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து திருச்சியில சாரநாதன் பண்ணியிருப்பாங்க, ராமகிருஷ்ணன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி நாகப்பட்டினத்துல பாத்தீங்கன்னா இஜிஎஸ் பிள்ளை பண்ணியிருப்பாங்க.
இந்த மாதிரி எல்லா ஜோன்லையும் வந்து ஒரு சில காலேஜஸ் மதுரையில நீங்க எடுத்துட்டீங்கன்னா பார்த்தா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சேது இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி பண்ணியிருப்பாங்க, ட்ரிபிள் ஏ காலேஜ் பண்ணியிருப்பாங்க, சிவகாசியில் இருக்க பிஎஸ்ஆர் பண்ணியிருந்திருப்பாங்க, அதே மாதிரி வந்து எஸ்ஆர்எம் மதுரை பண்ணியிருந்திருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய காலேஜஸ் வந்து ரவுண்ட் டூவில் வந்து அதிகமாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி காலேஜஸ்லாம் வந்து நீங்கள் ரவுண்ட் டூவில் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுதான் நல்ல காலேஜ்னு சொல்லி நீங்கள் அந்த ரவுண்ட் டூவில் எது அதிகமாக ஃபில் ஆனத காலேஜையும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிட்டா அதுவும் நல்ல காலேஜ்.
இதே மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் டூவில் வந்து நிறைய காலேஜஸ் வந்து அதிக அட்மிஷன் போடுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து பனிமலர், சென்னையில் இருக்க பனிமலர், வேலம்மாள், கோயம்புத்தூரில் இருக்கிற கேஐடி கலைஞர் கருணாநிதி காலேஜு, அதே மாதிரி ரத்னம் காலேஜு, அதே மாதிரி ஸ்ரீசக்தி எல்என்டி பைபாஸு, ஜேசிடி, அப்புறம் ஜேஎன்என், அதே மாதிரி திருச்சி சரௌண்டிங்கில் இருக்கிற கொங்கு நாடு, இவங்கெல்லாம் வந்து ரவுண்ட் டூவில் வந்து நல்ல அட்மிஷன் போடுவாங்க. இதே நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்.
அப்படியே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போது வீடியோக்குள்ளே போய் நான் வந்து எப்படி இருக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறேன். நீங்கள் எல்லாருமே இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு best college for round two நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ இந்த பிடிஎஃபே வந்து மோர் தென் எனாஃப் எது நல்ல காலேஜ் நல்ல இதுன்னு பண்ணுறதுக்கு. சார் எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது, இந்த சாய்ஸ் லிஸ்ட் வந்து எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, எனக்கு வில்லேஜில் இருக்கேன், எனக்கு அந்த அளவுக்கு சாய்ஸ் லிஸ்ட்டில் வந்து பெஸ்ட்டு காலேஜ் பண்ண தெரிலன்னா நம்ம லிமிட்டட் பர்சன்ஸ்க்கு வந்து ஒரு சின்ன அமௌண்ட் வாங்கி சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணி தரோம். நம்மளோட ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்னன்னா நம்ம யூசர் நேம் பாஸ்வேர்டு யார்ட்டையும் வாங்க மாட்டோம். நீங்களும் நானும் வந்து ஒரு ஏழு எட்டு தடவை பேசி இருபத்தி ஆறாம் தேதிக்கு முன்னாடி வந்து நம்ம என்னென்ன காலேஜ்லாம் நம்ம எடுக்கலாம்னு சொல்லி ஒரு தோராயமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருபத்தி ஆறாம் தேதி வேகன்சி லிஸ்ட் வந்தோடனே நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா உங்க ரேஞ்சுக்கு இந்தந்த காலேஜ் கிடைக்கும், இல்லை பெட்டரா வந்து இந்த குரூப்பை நீங்க மாத்தினீங்கன்னா பெரிய காலேஜில் கொடுக்கணும் எல்லாமே சஜஷன் பண்ணி உங்க ஒப்புதலோட நீங்க தான் சாய்ஸ் லிஸ்ட்ல ரெடி பண்ணி நீங்க ரெடி பண்ணுவீங்க. நீங்க ஒரு நாலஞ்சு தடவை வந்து அந்த சாய்ஸ் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணதை நம்மகிட்ட பண்ணி அப் டவுன் வந்து சஜஷன் கேட்டுட்டு இருக்கிற best of the best of the best வந்து காலேஜ் அண்ட் குரூப் எடுக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். அப்படி யாருக்காவது பர்சனலாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும்னு இருந்தால் நீங்கள் வந்து நம்மகிட்ட ஃபோன் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் வந்து நீங்கள் எப்படி காலேஜை சூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம்.
Welcome back to my channel. இப்போது ரவுண்ட் டூக்கு வந்து நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இப்போ உங்கள் எல்லாத்துக்கும் பெரிய குழப்பம். எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரவுண்டு ஒன்றில் வந்து நிறைய காலேஜஸில் சீட்லாம் முடிஞ்சிருச்சு, நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு நீங்கள் எல்லாருமே வந்து குழப்பத்தில் இருப்பீங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணணும் அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம முப்பத்தி ஒம்பதாயிரம் பேர் வந்து ரவுண்ட் ஒன்றில் இருந்தாலும் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போது மெடிக்கல்
அக்ரி இது வந்துருச்சு, மெடிக்கல் ரேங்க் எல்லாமே பார்த்துட்டு நிறைய பேர் வந்து மெடிக்கல் இருக்கிறவங்க அண்ட் நீட் ரிப்பீட்டர் இருக்கிறவங்களாம் வந்து இப்போதைக்கு வந்து டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் எடுத்திருப்பாங்க, இல்லைன்னா அக்செப்ட் பண்ண ஜாயின் எடுத்திருப்பாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே வந்து அங்கே போய் ஜாயின் பண்ணுறாங்களா இல்லையான்னு வந்து நம்மளுக்கு இருபத்தி ஆறாம் தேதி தான் தெரியும். ஸோ அதனால் வந்து என்னுடைய கணிப்பு பிரகாரம் வந்து முப்பத்தி ஒம்பதாயிரத்தில் வந்து கடைசியில் பார்த்தோம்னா ஒரு இருபத்தெட்டாயிரம் பேர் தான் ஜாயின் பண்ணுவாங்க. குறைஞ்சது வந்து உங்கள் பத்து டு பன்னெண்டாயிரம் சீட்டு வந்து ஜாயின் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் யாரும் ஒரி பண்ண வேணாம். பட் இருந்தாலும் வந்து நீங்கள் சேஃபராக வந்து இருபத்தி ஆறாம் தேதி நீங்கள் வேக்கன்சி லிஸ்ட்டு வந்த பிறகு நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு இப்போ வந்து ஒரு தோராயமாக ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து லாஸ்ட் இயர் வந்து எந்த காலேஜ் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணது, இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்டில் வைக்கிறேன். இதை வந்து நீங்கள் ஒரு பேஸாக வச்சுக்கிட்டு இருபத்தி ஆறாம் தேதி வரை வந்து ஒரு டென்டேட்டிவாக ரெடி பண்ணுங்கள். அதாவது இதில் என்னென்ன இருக்கும்னா வந்து ரவுண்டு ஒன்றுக்கு முன்னாடி அந்த இனிஷியல் வேகன்சி, அதாவது அந்த காலேஜில் full seat initial vacancy before round ஒன்னா அந்த காலேஜில் மொத்தம் எத்தனை சீட்டு, அப்புறம் வந்து ரவுண்டு ஒன்றில் எவ்வளோ ஃபுல்லாச்சு, ரவுண்ட் டூவில் எவ்வளோ ஃபுல்லாச்சு, மொத் மொத்தம் ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூ ரெண்டும் சேர்த்து வந்து எத்தனை சீட் ஃபுல்லாச்சு, அது வந்து பெர்சன்டேஜ் வைஸாக போட்டிருக்கேன். ஆப்வியஸ்லி வந்து இதில் இதை வச்சுக்கிட்டே வந்து எதுக்கு இது உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும்னா, நிறைய பேர் வந்து காலேஜஸ் வந்து நல்ல காலேஜஸ் வேணும். ஏன்னா ஆப்வியஸ்லி வந்து ரவுண்ட் ஒன் பார்த்தோம்னா ஒரு முப்பது காலேஜ் தான் டார்கெட் பண்ணாங்க. அது போக நிறைய காலேஜஸ் இருக்குது. அது போக ஒரு சில யூடியூபர் வந்து அவங்க வந்து ஒரு சில சுமாரான காலேஜை சூப்பர் காலேஜ்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணுறாங்க. அது சுமாரான காலேஜாக சூப்பர் காலேஜானு எப்படின்னா வந்து இந்த ஒரு பிடிஎஃப்ல வந்து அந்த சீரியல் நம்பரில் ப்ராரம் இருக்கிறது எல்லாமே நல்ல காலேஜ். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இதை நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கிண்டி இருக்குது, அப்புறம் வந்து எம்ஐடி இருக்குது, அப்புறம் வந்து ஜிசிடி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த சீரியல் நம்பரில் இருக்கிற ப்ராரமே வந்து நீங்கள் சாய்ஸ் வச்சுட்டு போனீங்கன்னா இது எல்லாமே பெஸ்ட்டு காலேஜ் தான். ஸோ இந்த பெஸ்ட்டு காலேஜை வந்து நீங்கள் முதல்ல வந்து காலேஜை வந்து நீங்கள் முதல்ல ஐடென்டிஃபை பண்ணுங்கள். இதிலே வந்து இந்த சீரியல் நம்பரை பிரகாரம் வந்து நீங்கள் காலேஜை வந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதே வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு காலேஜாக இருக்கும். இது ஒரு டைப்பு. இன்னொன்று வந்து ரவுண்ட் டூன்னு இருக்கும்ல, seat filled in round two, அதையும் பாருங்கள். அதாவது ஒரு சில காலேஜ் வந்து ரவுண்ட் டூவில் வந்து அதிகமாக சீட் ஃபில் பண்ணிப்பாங்க, அதையும் நோட் பண்ணுங்கள். ரவுண்ட் டூவில் வந்து எந்தெந்த காலேஜ் வந்து சீட் அதிகமாக ஃபில் பண்ணாங்க இப்படியும் நீங்கள் செக் பண்ணலாம். பெட்டர் வந்து இந்த சீரியல் நம்பர் பிரகாரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு இருக்கிறது எல்லாமே வந்து டாப் காலேஜஸ்ஸு. அதே மாதிரி வந்து அப்படியே வந்து காலேஜை செலக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வந்து ரவுண்ட் டூவில் வந்து எந்த காலேஜ் வந்து அதிகமாக சீட் ஃபுல்லாச்சுன்னு பாருங்கள். ஏன்னா ரவுண்ட் ஒன் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ரவுண்ட் டூவில் வந்து எந்த காலேஜ் அதிகமாக சீட் ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து பெட்டர் வந்து டாப் இதில் இந்த சீரியல் நம்பரில் இருக்கிற இரநூறு காலேஜை வந்து நீங்கள் எடுங்க. ஏன்னா இரநூறு காலேஜுமே நல்ல காலேஜ் தான். இப்படி பண்ணிவிட்டு ஏன்னா ரவுண்ட் டூ வந்து நூற்றி எழுவத்தொம்போது பையனுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும், நூற்றி நாற்பத்தி மூணு ஸ்டூடெண்ட்க்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். ஸோ இது எப்படி எடுக்கணும்னா ஒன் செவன்ட்டிலேருந்து
ஒன் சிக்ஸ்டி வரை, அதாவது one seventy to one eighty இருக்கிறவங்க சாலிடாக வந்து பத்து மார்க் போன வருஷம் கட் ஆஃப் செக் பண்ணுவீங்களே, ஒரு பத்து மார்க் மைனஸ் பண்ணிவிட்டு நீங்கள் காலேஜை சூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து one seventy to one fifty வரை இருக்கிறவங்க, சாரி ஒன் சிக்ஸ்டி வரை இருக்கிறவங்க பதினஞ்சு மார்க் மைனஸ் பண்ணிக்கோங்க. One sixty to one forty த்ரீல இருக்கிறவங்க போன வருஷம் ஒரு காலேஜில் கிடச்சிருக்குன்னா ஒரு இருபது மார்க் சேஃபராக கட் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போதைக்கு காலேஜஸ் அண்ட் குரூப்பை வந்து லிஸ்ட் எடுங்க. மிச்சம் எல்லாமே வந்து நம்ம இது வந்த பிறகு டிசைட் பண்ணிக்கலாம். இருபத்தி ஆறாம் தேதி உண்மையான end of the vacant list வந்த பிறகு பண்ணிக்கலாம். இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த பிடிஎஃபை வைக்கிறேன். நீங்கள் எல்லாமே இது பார்த்து நீங்கள் இது ப்ராராக வந்து ஒரு டென்டேட்டிவாக வந்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஆனால் எக்ஸாக்டாக வந்து நம்ம இருபத்தி ஆறாம் தேதி தான் டிசைட் பண்ண முடியும். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எப்போ இருந்தாலும் கேளுங்க. இல்லை சார் எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நீங்கள் நீங்கள் பண்ணி கொடுக்க முடியுமான்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. நம்ம ரொம்ப லிமிட்டட் ஆட்களுக்கு தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி தரோம். அப்படி வந்து பர்சனலாக வந்து நான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி தரணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து நான் சின்ன ஒரு சார்ஜ் பண்ணுவேன். ஏன்னா இதுக்காக வந்து நம்மளுடைய எஃபர்ட்டு, டைம் ஸ்பெண்டு, உங்களுடைய டிஸ்கஷனு தனியாக நம்ம கேர் எடுக்கிறதுனால அதுக்கான உழைப்புக்கான ஒரு சின்ன ஊதியம் வந்து நம்ம வாங்குகிறோம். அப்படி ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் எப்போ வேணுமா கால் பண்ணி சாய்ஸ் ஃபில்லிங்க்கு கைடுக்காக நம்மகிட்ட வாங்கிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.